sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியிலிருந்து ஒரு மாகாண சபை உறுப்பினர் பெண் ஒருவர் ஆதரவாக வாக்களித்தார். எப்படி இந்த மாற்றம் நிகழ்ந்தது? இது டீலா நோ டீலா?
ஒரு டீலும் இல்லை. ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஆரம்பத்திலே அந்த எங்களுக்கு சாதகமாக வாக்களித்த முஸ்லீம் காங்கிரசுடைய ஜொஹரா என்று சொல்லக்கூடிய சகோதரி அவர் அவருடைய செவ்வியிலே சொல்லியிருக்கிறார், ஆரம்பத்திலே எங்களுடைய பலத்தை நாங்கள் காட்ட வேண்டும். மாநகர முதல்வர் தேர்வின் போது இரகசிய வாக்கெடுப்பு எடுத்தது, அதன் மூலமாக அவர்கள் ஆட்சியை கைப்பற்றிக் கொண்டார்கள். எங்களுக்கு ஆட்சி இருக்கின்றது என்ற அடிப்படையிலே நாங்கள் இதற்கு எதிராக வாக்களிப்பதும் அவர்களை தோற்கடிப்பதும் தான் எங்களோட நோக்கம் இருந்தார். எனவே இவ்வளவு பெரிய ஒரு மிக முக்கியமான ஒரு பாதீடு, இந்த பட்ஜெட்டை அவங்க வாசிச்சாங்களா, தெளிவுபடுத்தாங்களா, இதுக்குள்ள என்ன உள்ளடங்கப்பட்டிருக்கிறதுன்றது கூட அந்த 60 உறுப்பினர்களும் பார்க்கவில்லை என்பது அந்த செவ்வியினூடாக எங்களுக்கு தெளிவாகிறது. இது முழுக்க முழுக்க கொழும்பு மாநகர சபை எல்லைக்குள்ளே இருக்கக்கூடிய மக்களுக்கும் அந்த வளங்களும் அபிவிருத்தி செய்யப்படுவது எப்படி, அந்த வளங்களுக்கு எவ்வாறான நிதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றதுன்னு முழுமையான ஒரு உள்ளடங்கலான இந்த பாதீடு. அதுவும் எங்களுடைய முதல் கன்னி பாதீடு.